Praise Lord. இன்றைக்கு மார்க் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் 11இலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1. மனுஷர் ஒருவரும் ஒரு காலும் ஏறி இராத எதை கட்டியிருக்க காண்பீர்கள் என்றார்? பதில் ஒரு கழுதைக்குட்டி. கேள்வி 2. கழுதைக்குட்டியின் மேல் எதை போட்டார்கள்? பதில் வஸ்திரங்களை. கேள்வி 3. வேறு சிலர் எதை தரித்து வழியிலே பரப்பினார்கள்? பதில் மரக்கிளைகளை. கேள்வி 4. யார் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள்? பதில் முன் நடப்பாரும் பின் நடப்பாரும். கேள்வி 5. மறுநாளிலே எங்கே இருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசியுண்டாயிற்று? பதில் பெத்தானியாவிலிருந்து. கேள்வி 6. எதை கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்? பதில் இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு. கேள்வி 7. இயேசு ஆலயத்தில் யாரை துரத்திவிட்டார்? பதில் விற்கிறவர்களையும் கொல்லுகிறவர்களையும். கேள்வி 8. என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் எப்படி என்று எழுதியிருக்கவில்லையா என்றார்? பதில் ஜெப வீடு எனப்படும் என்று. கேள்வி 9. இயேசுவை கொலை செய்ய வகை தேடினவர்கள் யார்? பதில் வேதபாரகரும் பிரதான ஆசாரியரும். கேள்வி 10. மறுநாள் காலையிலே அந்த அத்திமரம் எப்படி இருக்கிறதை கண்டார்? பதில் அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை. கேள்வி 11. ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றது யார்? பதில் பேதுரு. கேள்வி 12. எப்படி விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்றார்?
பதில், தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தாள். கேள்வி 13, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எப்படி விசுவாசியுங்கள் என்றார்? பதில், எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். கேள்வி 14, எல்லாரும் யாரை மெய்யாக தீர்க்கதரிசி என்று எண்ணுகிறார்கள் என்றார்கள்? பதில், யோவானை. கேள்வி 15, நானும் இன்ன அதிகாரத்தினாலே இவைகளை செய்கிறேன் என்று யாருக்கு சொல்லேன் என்றார்? பதில், பிரதான ஆசாரியரும் வேதபாரகரும் மூப்பரும். God bless you.